எங்கள் மத்தியில் தோன்றின சிவில் சமூக அமைப்புகளில் 2009க்கு பிறகு போதிய அமைப்புகள் இந்த விடயம் தொடர்பாக உருவாகவில்லை. அதாவது அந்த பணிக்கு இது இடையூறு நினைப்பார், அல்லது அவர்களுக்கு அந்த ஃபண்டிங் கொடுக்கிறார்கள் கட்டுப்படுத்துவார். அப்படியானவை உண்மையாக NGO அடிப்படையில் அவை உண்மையாக ஒரு சிவில் சமூகத்தின் பிரச்சனைகளை பேசுகிறவை அல்ல, சில குறிப்பிட்ட செயற்திட்டங்களை நிறைவேற்றுபவை. அவைகளுக்கு நிதியுதவி அவர்கள் எழுதுகிற ப்ராஜெக்ட்ஸ் மூலம் வந்து அதன் அடிப்படையில் அவை செயல்படுகின்றன.
இப்பத்திய தமிழ் சிவில் சமூகம் என்பது அதிக அளவில் அரச சார்பற்ற நிறுவனங்களை தங்கி இருக்கா?
இவர்கள் யார் எங்களுக்கு சொல்ல என்பது போல நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஆகவே வாக்குகளை பெற்ற நாங்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள். அப்போ சிவில் சமூகத்துக்கு இதுகளில் ஒரு வேலை இல்லை.
வணக்கம். நான் இப்போ மதிப்புக்குரிய அருட்தந்தை ரவிச்சந்திரன் இம்மானுவேல் அவர்களை சந்திக்க இருக்கிறேன். அவர் நீண்ட காலமாக தமிழ் சிவில் சமூக பரப்பில் இயங்கிக் கொண்டிருப்பவர். நான் நினைக்கிறேன் 2009ஆம் ஆண்டிலிருந்து அவர் தமிழ் சிவில் சமூகங்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் இற்றை வரைக்கும். அவரை நான் சந்தித்து இந்த அண்மைக்கால அரசியல் விஷயங்கள் தொடர்பிலும் தமிழ் சிவில் சமூகங்களுடைய செயற்பாடுகள் அதில் என்னென்ன நடந்திருக்க வேணும் என்பது தொடர்பாகவும் இந்த நேர்காணலில் கதைச்சிருக்கிறார். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
2009க்கு பிறகு தமிழ் சிவில் சமூகங்களுக்கு இருந்த பொறுப்பெண்
பல பொறுப்புகள் இருந்தால் நான் நினைக்கிறேன். ஒன்று அந்த போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் கன பேர் இருந்தவை. இப்போ பல்வேறு விதமான பாதிப்புகள், பொருளாதார ரீதியான பாதிப்பு, உயிரிழப்பு, அதால் ஏற்பட்ட உள பாதிப்பு, அங்கவீனம், இப்படியான பாதிப்புகளோட பல மக்கள் இருந்த சூழல் இருந்தது. அப்படியான நிலையில் அவற்றை ஈடு செய்ய வேண்டிய ஒரு முக்கிய கடமை சிவில் சமூகத்திலே இருந்தது. அரசாங்கத்துக்குரிய கடமையாயினும் அரசாங்கமோ அரசியல் தரப்புகளோ அதை போதிய அளவு செய்யாத ஒரு சூழ்நிலையில் அவற்றை சிவில் சமூகங்கள் செய்ய வேண்டியிருந்தது. ஆகவே தான் இந்த ஒட்டுமொத்த சிவில் சமூகமாக இல்லாட்டிலும் இவற்றை செய்வதற்கான பல சிவில் அமைப்புகள் தோன்றின. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வலுவூட்டுவதற்காக அல்லது பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கான பராமரிப்பு, ஆலோசனை, வழிகாட்டல் என்று சில பல அமைப்புகள் தோன்றி அவற்றை செய்திருக்கின்றன. அதற்கு அடுத்ததாக முக்கியமாக இருந்த ஒரு பொறுப்பு அரசியல் ரீதியான பொறுப்பு. என்று சொன்னால் அதற்கு முன்பிருந்த அரசியல் தலைமை என்பது திடீரென்று காணாமல் போன ஒரு வெற்றிடத்தில் அரசியல் கட்சிகள் அவர்கள்தான் அதை செய்தார்கள். ஆயினும் அவர்களை ஒரு அவர்களை நெறிப்படுத்துவது அல்லது அவர்களோடு ஊடாடுவதன் மூலம் தமிழ் மக்களுடைய சரியான நிலைப்பாட்டிலே அவர்களையும் வைத்திருந்து மக்களையும் வைத்திருக்கிற வேண்டிய ஒரு பொறுப்பு சிவில் சமூகத்திடம் வந்து சேர்ந்தது. ஏனென்று சொன்னால் அரசியல் கட்சிகள் அதை செய்திருந்தால் அது சிவில் சமூகத்துக்கு பெரிய பாதிப்பாக இருந்திருக்காது. ஆனால் அது வெறும் கட்சி அரசியல் மாதிரி மாறி தங்களுடைய கட்சி வாக்கு பாராளுமன்றம் உள்ளூராட்சி சபை மாகாண சபை இவற்றுக்குள்ளே நுழைவது இது தொடர்பான ஒரு அரசியலாகவே அது மாறிட்டு. அப்போ அந்த நேரத்தில் சிவில் சமூகம் உள்நுழைந்து சில விஷயங்களை அவர்களோடு ஊடாட்டம் செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருந்தது. அப்போ ரெண்டும் ஒன்று கொண்டு எதிரானதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் சமூகமும் சிவில் சமூகமும் ஒரு விஷயத்தில் சேர்ந்து பயணிக்க வேண்டிய தரப்புகள் தான். ஆகவே எதிரெதிராகவும் இருக்க முடியாது, அதே வேளையிலே முற்றிலும் இணைந்தும் போக முடியாது. ஆகவே தான் நான் நினைக்கிறேன் அது ஒரு கடினமான பொறுப்பாக சிவில் சமூக அமைப்புகளுக்கு இருந்தது. எங்கள் மத்தியில் தோன்றின சிவில் சமூக அமைப்புகளில் 2009க்கு பிறகு போதிய அமைப்புகள் இந்த விடயம் தொடர்பாக உருவாகவில்லை. அதனால் ஒரு சில அமைப்புகள் உருவாகியிருந்தாலும் அவர்களுக்கு அந்த பணியை செய்கிறதுல ஒரு கடும் கடினமான நிலை இருந்தது. அப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் 2009 இறுதியிலேயே தமிழ் சிவில் சமூக அமையத்தை உருவாக்கினோம். அப்போ நாங்கள் அமையம் என்ற பேரில் உருவாக்கினோம். அது எங்களுடைய முதலாவது செயல்பாடே அரசியல் கட்சிகளுக்கு ஓப்பனான கடிதம் ஒன்று எழுதி அவர்கள் நிற்க வேண்டிய நிலைகளை பற்றி சொல்கிறதாக இருந்தோம். அந்த வேளையில் எங்களுக்கு அமரர் ராயப்பு ஜோசப்பும் கூட இருந்தவர். அவர் இருந்ததுனால அவருடைய அந்த ஆளுமை கொடுக்கிற தலைமத்துவத்துக்கு கட்சிகளும் சுயமெடுக்க வேண்டிய சூழல் இருந்தது. அவை ரெண்டு தடவை, ஒருக்கா வவுனியாலேயும் ஒருக்கா மன்னாரிலையும் அவங்க இருக்கக்கூடிய ஞானோதயத்திலையும் ரெண்டு கூட்டங்கள் நாங்கள் ஆயருடைய தலைமையில் அதை நடத்தினோம். ரெண்டுக்குமே அரசியல் கட்சிகள் வந்திருந்தன. அப்பொழுது இந்த ரெண்டும் இணைந்து செயல்படுகிறது, அது தொடர்பான ஒரு நீண்டகால நோக்கு அதில் பகிரப்பட்டது. அதில் சில சம்மதங்களை தெரிவித்தாலும் பிறகு அரசியல் கட்சிகள் அதிலிருந்து நழுவி போகிற போக்குத்தான் எப்பொழுதும் கடைபிடிச்சு கொண்டு வந்தன. அதாவது இவர்கள் யார் எங்களுக்கு சொல்ல என்பது போல, நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், ஆகவே வாக்குகளை பெற்ற நாங்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள். அப்போ சிவில் சமூகத்துக்கு இதுகளில் ஒரு வேலை இல்லை என்ற விதமான மனப்பாங்க நாங்கள் சில கட்சிகள்கிட்ட கடுமையாக பார்க்கக்கூடிய. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமலே போச்சு. அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் செய்யப்பட்ட இன்னும் ஒரு முயற்சி, இந்த ரெண்டு தரப்பையும் இணைத்து இந்த தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. அந்த பேரவையில் ரெண்டு இருந்தது, கட்சிகளும் இருந்தன, சிவில் அமைப்புகளும் இருந்தன. அதுவே அதன் ஒரு பலவீனமாகவும் மாறின மாதிரி இருந்தது. ஏனென்றால் சிவில் அமைப்புகள் போதிய அளவு அதில் தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க முடியலை. கட்சிகள் தாங்கள் நினைச்சது போலவே செய்கிறதுக்கும் அந்த நேரத்தில் அதை சிந்தித்தவர்கள் கொண்டு வந்த தலைமத்துவம், அதால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதுவும் ஒரு கட்சியாக மாறிக்க அந்த பேரவை சந்தித்த ஒரு மாபெரும் பின்னடைவு. அதுக்கு பின்னால் கணக்க சிவில் தலைவர்கள் இருந்தாலும் திடீரென்று அதை ஒரு கட்சியாக மாற்றப்பட்டது போன்ற ஒரு அதோடு தான் அந்த பேரவை இல்லாமல் போனது. அது எங்களுக்கு ஏற்பட்ட அடுத்த ஒரு தோல்வின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி அந்த பயணத்தில் தான் இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி உருவாகி இருக்கிற பொதுக்கட்டமைப்பை நான் பார்க்கணும். இப்போ இந்த முறை, இந்த போன முறை அனுபவத்திலிருந்து சிவில் அமைப்பு கட்சிகளுக்கு கரைந்து போகாத அளவுக்கு பொதுச்சபை என்ற பெயரில் சிவில் அமைப்புகளை தனியாகவும் உடன்பட்டு வருகிற கட்சிகளோடு இணைந்து பொது கட்டமைப்பென்றும் அந்த வேலை திட்டம் தொடங்கப்படுகிறது. அதாவது நோக்கமாக இருக்கிறது தேர்தல் மட்டுமல்ல, தேர்தலுக்கு பின்பும் முக்கியமாக பொது சபையை சிவில் தரப்புகள் கிட்டத்தட்ட பல தரப்புகள் அதில் இணைந்திருக்கின்றன. அப்போ அந்த தரப்புகளை ஒன்றிணைத்து தொடர்ந்து இந்த பயணத்தை செய்ய வேணும் என்றது அதில் உள்ள ஒரு முக்கியமான நோக்கம். ஆனால் நாங்கள் அதில் பார்க்குற ஒரு பிரச்சனையான விஷயம் என்று சொன்னால், இந்த சிவில் அமைப்புகள் ரெண்டு இதில் இணைந்த பலருக்கு போதிய அளவு அரசியல் பிரஞை இல்லாமல் இருக்கிறத அந்த அமைப்புகளில் காணக்கூடிய ஒரு மேலோட்டமான பார்வை இருக்கே தவிர ஆழமாக தமிழ் தேசிய அரசியலை முன்னகர்த்துவது, அதற்கு தேவையான அர்ப்பணம் அப்படியானது போதாமல் இருப்பதாக நான் அவதானிக்கிறேன். நான் அதில் ஒரு ஆக்டிவ் மெம்பராக இல்லாட்டிலும் அதில் நான் தொடர்ந்து அதை அவதானித்து பயணித்து கொண்டிருக்கிற அடிப்படையில் எப்படி பார்க்குறேன், அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அத்தோடு அதில் வந்த கட்சிகள், அதுக்கு வெளியில் இருக்கிற கட்சிகள், அப்போ எல்லா கட்சியுமே இணையலை. ஆக நான் நினைக்கிறேன் எல்லா கட்சிகளையும் சிவில் அமைப்புகளையும் இணைத்து நாங்கள் செய்த ஒரே ஒரு முயற்சி தான் வெற்றிகரமாக முடிந்தது. அது ஜெனீவாவுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம், எல்லாரும் கையெழுத்து வச்சு இந்த பிரச்சனையை இதுக்கு வெளியில் கொண்டு வர வேணும் என்ற தொடர்பாக, ஜெனீவாவுக்கு வெளியால் கொண்டு வரணும் என்ற தொடர்பாக எழுதப்பட்ட ஒரு கடிதம். அது ஒன்றுதான் எல்லாருமே ஒன்றாக கையெழுத்து வைத்த ஒரு நிகழ்வு மாதிரி எனக்கு படுது. இப்படித்தான நிலையில் ஓரளவு சமூக பணிகள் அதுகள் கணிசமான அளவு செய்யப்பட்டாலும் போதிய அளவுன்னு சொல்ல இயலாது. அரசியல் என்பது இன்னும் ஒரு சிக்கல் நிறைந்தது, மிகவும் நாசூக்காக நடக்க வேண்டியது. என்றால் சம்பந்தப்பட்ட தரப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ அதை கடந்து ஒரு பயணத்தை செய்ய முடியுமா என்கிற முயற்சி தான் இது. இதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும் இது எப்படி போகும் என்று.
சிவில் அமைப்புகள் ஃபாதர் அவைக்கு ஒரு எல்லை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கட்சிகள் அதிகளவு வெளியில நிற்கிறதுக்கும் தாங்களான் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்டு சிவில் சமூகங்களை நீங்களா இந்த விஷயத்தை செய்யறதுக்கு கேள்வி எழுப்புறதுக்கும் இந்த சிவில் சமூகங்களுக்குள்ள ஒரு நேரடி அரசியலில் ஈடுபடுறதுக்கான எல்லை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த எல்லை எவ்வளவு தூரத்துக்கு போகலாம்?
இந்த எவ்வளோ தூரத்துக்கு என்றால் என்னை பொறுத்த மட்டும் கட்சிகள் தங்களுடைய வகைப்பாகத்தை சீராக செய்து கொண்டிருந்தால் சிவில் சமூகம் அதில் ஈடுபடவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சிவில் சமூகம் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் எங்கே ஈடுபட வேண்டி வருதுன்னு பார்த்தால் அந்த ரோல், அந்த வகைப்பாகத்தை அரசியல் கட்சிகள் சரியாக செய்யாத பொழுது அவர்களோடு ஊடாட்டம் கொள்வதன் மூலமாக அதை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. மற்றபடி ஒரு சிவில் அமைப்போ அல்லது பல சிவில் அமைப்போ இணைந்தோ ஒரு பொழுதும் அரசியல் கட்சியாக மாறக்கூடாது. அப்படி மாறுகிற நிலைமை வந்தால் அது உண்மையாக இவையில் ஒரு பக்கத்திலேருந்து மற்ற பக்கத்துக்கு போயிடும். அப்போ புற இங்கால திருப்பி சிவில் தரப்புகளுக்கு தலைமத்துவத்தை தேட வேண்டி வரும். ஆகவே இங்கேருந்து அங்கே போகிறது, ஒரு கட்சியை உருவாக்குறது அதென்பது இதுக்கு ஒவ்வாத ஒரு செயலுன்னு தான் நான் பார்க்குறேன். அப்படித்தான் இப்போ சிலர் பொதுச்சபையை ஒரு அரசியல் கட்சியாக பதியவனம் என்ற மேலே சிந்திச்சால் அப்படி செயற்பட இயலாது. அதில் கணிசமானாக்கள் அதுக்கு போய் இருக்க இயலாது. உதாரணமாக நான் ஒரு குருவானவர், எனக்கு சிவில் அமைப்பாக அரசியல் மக்களுடைய அரசியலை செய்ய முடியுமே தவிர நான் ஒரு கட்சிக்கு சார்பாகவோ ஒரு கட்சி அரசியலையோ நாங்கள் செய்ய முடியாது. இப்போ இப்படித்தான் அது சிவில் அமைப்பின் பலத்தை அது இழக்க பண்ணிடும். ஆகவே அந்த எல்லையை அவையில் சிவில் அமைப்புகள் யோசிக்கணும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் ஒரு பொழுதும் கட்சியாக மாறுகிற அல்லது அரசியலுக்கு அப்படியே கலந்து போகிற ஒரு சிந்தனை எங்களிடம் இருக்கக்கூடாது. கட்சி அரசியலுக்கு கலைந்து போகிற சிந்தனை இருக்கக்கூடாது. மாறாக ஒரு தள்ளி நின்று கட்சி அரசியல் பற்றிய அவர்களுடைய செயற்பாடுகள் பற்றிய கேள்விகள், அதற்கு எங்களுடைய ஆலோசனைகள் அப்படியாக செய்வதுதான் சாத்தியமானது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போகிற நிலையை பார்க்குறோம். அதனால் ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டில் உள்ள சிவில் அமைப்புகளுக்கு ஒரு கடமை இருக்குது, அதை பார்க்குறது அதுதான் நோக்கமாக இருக்க வேணும். எந்த ஒரு கட்சிக்கும் சார்பாக போகிறது நோக்கமாக இருக்கக்கூடாது. அந்த இல்லை அதுதான் தான் நான் நினைக்கிறேன்.
அரசியல் கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் வந்து சிவில் சமூகத்துக்கு கட்டுப்பட கொஞ்சம் பின்னிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ சரி, கட்டுப்பட நான் அப்படி பார்க்குறேன்டா, இப்போ அவையில் சிவில் சமூகத்தை கட்டுப்பட வேண்டும் என்றும் இல்லை. ஆனால் அந்த ஒரு லட்சியத்தோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு பல்வேறு விதமான இடையூறுகள் இருக்கு. உண்மையாக அரசியல் சமூகம் சிவில் சமூகம் இணைந்து தான் பயணிக்கும், கொண்டு கொண்டு எதிரில்லை. ஆகவே நான் பார்க்குறேன்டா, நாங்கள் சொல்கிறத அவையில் செய்யணும் என்ற நிலையை நான் நினைக்கல. மாறாக சேர்ந்து ஒரு விஷயத்தில் சரியானதை செய்யணும். அப்போ அதுக்கு எல்லா தரப்புகளும் உடன்படுற மாதிரி இல்லை, மற்ற உடன்படுறதா சொல்கிற தரப்புகளும் ஒரு நிலையில் இருக்கிற மாதிரியும் தெரியல.
ஏன் அந்த அப்படி ஒரு இது?
அது எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சி கட்டமைப்பெல்லாம் தேர்தலுக்கு எங்களோட இதுக்கு பிறகு வெறும் தேர்தலை மையப்படுத்தியதாகவே தான் இருக்குது. அப்போ அவர்களை பொறுத்த மட்டும் இந்த தேசியம் என்ற கோஷம் வாக்கு எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கிறத அப்போ அதை பற்றி பேசினோம். ஆனால் அதுக்காக செயல்படுவதுன்றது இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நடந்த எந்த ஒரு போராட்டமும் சிவில் தரப்புகள் தான் போராட்டத்தை முன்னெடுக்கிறது. அப்போ அவையில் அதில் வந்திருக்க முகத்தை காட்டினோம். அவர்கள் தான் தேசிய அரசியல் அடிப்படையில் திரட்டி போராட்டங்களை செய்யணும். ஆனால் அவர்கள் அப்படி செய்கிறார்கள். அவர்கள் வெளியில் தமிழ் தேசிய பேச்சு, உள்ளுக்குள்ள அரசாங்கத்தில் இருக்கிறார்களோட நெருக்கமான தொடர்பு, ரெண்டு அடிப்படையில் பயணிக்கிறபடியினால் அந்த டூப்ளிசிட்டி, அந்த ஒரு விதமான இரட்டை நிலைப்பாடு தான் எங்களுக்குரிய பெரிய சாபக்கடன். இப்போ ஒரு காலத்தில் இப்போ செல்வநாயகம் அப்போ ஒரே உறுதிப்பாட்டோடு நின்று அரசியல் நடத்தினான்னு பார்க்க. அப்போ அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இது அப்படி இல்லை, அதான் பிரச்சனை.
இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது தானே. சிவில் தரப்புகள்ன்றது குறிப்பிட்ட சில ஆட்கள், கொஞ்சம் படித்த ஆட்கள், புலமைத்துவம் சார்ந்த ஆட்கள் தான் இயங்கின தொடர்ச்சி. அதால தான் மக்கள் இதுக்குள்ளே சேர பயப்படுகிறோமா, அல்லது மக்களை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிதா சிவில் சமூகம்?
சிவில் சமூகம்ன்றது மக்கள் தான், அரசியலில் நேரடியாக ஈடுபடாத மக்கள் தான் சிவில் சமூகம். ஆனால் அந்த மக்களை கட்டி எழுப்புறதுக்கு அமைப்புகள் தேவை. அப்போ சிவில் சமூகம் என்ற சொல்லு வந்து அந்த மக்களை தான் குறிக்குது. ஆனால் சில அமைப்புகள் தான் உருவாகி அதை கட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் நான் முதலே சொன்ன மாதிரி இந்த தமிழ் தேசிய அரசியல் பிரஞையோடு செயல்படுகிற தரப்புகள் மிகவும் குறைவாக இருக்குது. அப்போ அதை செய்ய முயற்சிக்கிற பொழுது அது சாத்தியப்படுவதில்லை. அடுத்தது மக்களும் தங்களுடைய அரசியல் கடமை என்றது ஒரு வாக்குச்சீட்டோட முடியுது என்றது பல தனிப்பட்ட மக்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. அதால் நீங்கள் சொல்கிற மாதிரி சிவில் தரப்பு பலமடையணும் என்றால் மக்கள் ஒருங்கிணையணும், மக்களை ஒருங்கிணைக்கணும். அது ஒரு முக்கியமான கடமை. அது போதிய அளவு செய்யப்பட இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்பத்திய தமிழ் சிவில் சமூகம் என்பது அதிக அளவில் அரச சார்பற்ற நிறுவனங்களை தங்கி இருக்கா?
எல்லா அமைப்புகளும் அல்ல, அப்படி துண்டா தங்கி இருக்காத அமைப்புகளும் இருக்குது. ஆனால் ஒரு அரசார்பற்ற நிறுவனமாக செயல்படுற அமைப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இவன் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுச்சபையில் சேர்ந்திருக்கிற அமைப்புகளை பார்த்தா அவையும் அரசு சார்பற்ற நிறுவனங்களாகத்தான் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ அவர்களுடைய அஜெண்டா வந்து ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டம், ப்ராஜெக்ட், அதை எழுதி ஃபண்ட் எடுத்து ஒரு பணியை செய்து அப்படியே தான் அது இருக்கும். இப்போ அதுக்கு அப்பால போய்க்க ஒரு அரசியல் நிலைப்பாடு அவையில் எடுக்க உறுதியாக எடுக்க முயற்சித்தால் நிச்சயமாக அவையில் பணி தடைப்படும். அதாவது அந்த பணிக்கு இது இடையூறு நினைப்பார், அல்லது அவர்களுக்கு அந்த ஃபண்டிங் கொடுக்குறார்கள் கட்டுப்படுத்துவார். இப்போ அதனால் பல இந்த நிலப்பாடு சிவில் அமைப்புகள் அதுக்கும் அப்பாலான சிவில் அமைப்புகளும் கட்டாயம் தேவை. வெறுமனே என்ஜிஓ ஸ்டைலாக போகிறதுல அப்படியானவை உண்மையாக என்ஜிஓ அடிப்படையில் அவை உண்மையாக ஒரு சிவில் சமூகத்தின் பிரச்சனைகளை பேசுகிறவை அல்ல, சில குறிப்பிட்ட செயற்திட்டங்களை நிறைவேற்றுபவை. அவைகளுக்கு நிதியுதவி அவர்கள் எழுதுகிற ப்ராஜெக்ட்ஸ் மூலம் வந்து அதன் அடிப்படையில் அவை செயல்படுகின்றன. அப்படியான நிலையில் அந்த நிதி வழங்குனர்கள் அவர்களை கட்டுப்படுத்துவார்கள் நிச்சயமாக. அப்போ அது ஒரு பெரிய தடையாக இருக்குது என்ஜிஓ ஸ்டைலில் இதுகள் செயல்பட தொடங்கினால். ஆனால் கணிசமானது அப்படித்தான் இருக்கு.
அதுக்கு பின்னால் ஏதாவது அஜெண்டா இருக்குமென்று சொன்னால் இந்த மாதிரியான தமிழ் தேசியம் சார்ந்த தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகிற விஷயங்கள் குழப்பமடையும் தானே மேலும்.
நிச்சயமாக அந்த பிரச்சனை தொடர்ச்சியாக வரத்தான் செய்யும். ஆனால் இன்றைக்கு அவர்களையும் விட்டுட்டு சிவில் சமூகம் என்று கதைக்க வழிகிட்டால் நீங்கள் முதல் சொன்ன மாதிரி ஒரு சிலர் தான் அதுக்குள்ள நிற்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. அப்போ அதை எப்படி பிறந்து விட செய்கிறது என்றது இந்த ஒரு முயற்சி தான் இப்படியா இப்போ P2P நடந்தது, ரைட். அந்த நேரமும் எழுச்சி ஏற்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு அது அப்படியே போயிட்டு என்ன. அப்போ அப்படியாக இந்த சிவில் செயல்பாடுன்றது இப்படியாக அப்பப்போ எழுச்சி அடைஞ்சு பிறகு அப்படியே இப்போ நான் கூட அன்றைக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், சரி இன்றைக்கு இவ்வளோ அமைப்பு பொதுச்சபையில் இருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம், இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் இத்தனை அமைப்பு இருக்கும், கணிசமான அமைப்புகள் செயற்பாடற்று போச்சு. அப்போ இப்பயும் கூட எல்லாரும் செயற்பாடாக இல்லை. அப்போ கொஞ்சம் பேர் தான் செயற்பாடுள்ள ஆக்டிவிட்டிக்கே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நிச்சயமாக இது என்ஜிஓ டைப்பாக இருக்கிறது வந்து ஒரு ஆபத்து தான். ஆனால் அதுக்கப்பால மக்களை எவ்வாறு அணிதிரட்டுகிறது என்பது ஒரு கடினமான பட் முக்கியமான கேள்வி. அதுக்கான இது அதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த தேர்தலை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மக்களை மீள அணி திரட்ட முடியுமா என்று ட்ரை பண்ணுறது தான் இந்த பொது வேட்பாளருடைய பின்னால் உள்ள நோக்கு என்று நான் நினைக்கிறேன். அது முடியுமா முடியாதான்னு பிறகுதான் தெரியும்.
நீங்கள் இந்த துறை சார்ந்தவர் என்றபடியாக கேட்குற இந்த கேள்வி, நாங்கள் இந்த 2009க்கு பிறகு தமிழ் சமூகத்தின் இந்த அரசியல் உளவியலை சரியாக ஸ்டடி பண்ண தவறிட்டோம்.
சதி கதைகளை கொண்டு வர்றதுன்னு இவையில் அவன் அஜெண்டால வேலை செய்யணும், வேலை இவை இந்த அஜெண்டால வேலை என்று சொல்லி ஒரு ஒரு உடனடியாக ஏதோ பெரிய சதி நடந்து இதெல்லாம் போகுதுன்ற மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறது. மக்கள் இங்கே பலவீனம் அடையக்க மக்கள் அங்கால போகணும். அது இந்த கட்சிகளில் தலைவராக இருக்கிறவர்கள் தான் அதை விளங்கிக் கொள்வாங்க. அப்போ மக்கள் வேறு மாதிரி அரசியலை பற்றி சிந்திக்க தொடங்கினா அது ஒரு உண்மையாக தமிழ் தேசியத்துக்கு ஆபத்தான ஒரு அரசியல் தான். இந்த உரிமைகளை விட்டுட்டு எங்களுக்கு அபிவிருத்தி அல்லது நிவாரணம், வேலை சந்தர்ப்பங்கள் இதுகள் கிடைச்சா காணும் என்ற ஒரு நினைப்பாங்க மக்கள் மத்தியில் வருகிறதையும் அவதானிக்கக்கூடிய இருக்கு.